Thirumavalavan அவர்கள், வீரமணி அவர்கள், கம்யூனிஸ்ட் இயக்கத்தை சார்ந்தவர்கள், திரு வைகோ போன்றவர்கள் எல்லாம், மற்றும் சிலருடைய பெயர் தெரியவில்லை, ஏன்னா கூட்டணி எங்க இருக்குன்னு தெரியல. அவர்கள் எல்லாம் சொல்லுவது இந்த திருப்பரங்குன்றம் விஷயம் இப்படியாக ஒவ்வொரு வருடமும் அமைதியாக இருந்த திருத்தலத்தில் ஏன் இப்படி ஒரு அமைதியின்மை ஏற்பட்டது என்பது குறித்து ஆய்வு செய்தோம். இந்த கோவில், அதாவது அவங்க சொல்லக்கூடிய அந்த சிக்கந்தர் தர்கா வக்ஃபுல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சரி, அவரு நவாஸ்கனி இன்னைக்கு யோக்கியர் மாதிரி பேசுறார், நான் மத நல்லிணக்கத்தை விரும்பக்கூடிய ஆள் தான். என்னடா இந்த நாட்டுல இவ்வளவு நாளா அமைதியா இருக்கான், தாயா பிள்ளையா இருக்கிறோம்னு சொல்றோம், இந்த பயிலுவ பிரியாணி தின்னுபிட்டு சட்டம் எல்லாம் ஒரே ஒரு சமமா தானே இருக்கு. நவாஸ்கனிக்கு ஒரு சட்டம், இந்துக்களுக்கு ஒரு சட்டம் இல்ல, அப்படி இல்லை, எல்லாருக்கும் சமமான சட்டம் தானே. அப்ப நவாஸ்கனி போகின்றதுக்கு உரிமை இருக்கின்ற பொழுது தொட்டிலையும் ஆட்டுபவர்கள் அவர்களே, பிள்ளையையும் கிள்ளி விடுபவர்கள் அவர்களே. ஏதோ இந்து இயக்கங்களும் ஆர் எஸ் எஸ் பாஜகவும் தான் மதவெறியர் என்று சொல்கிறார்கள். உண்மையில் நான் சொல்கிறேன், இப்ப திருப்பரங்குன்ற மலை என்பது இஸ்லாமியர்களுடைய சுடுகாடா? திருப்பரங்குன்ற மலை என்பது யாருக்கு சொந்தம்? அனைவருக்கும் வணக்கம். ராம ரவிக்குமார், இந்து தமிழர் கட்சி தலைவர் பேசுகிறேன். நேரலையில் உங்கள் அனைவரிடமும் சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்கின்ற அடிப்படையில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். தமிழ்நாட்டில் திருப்பரங்குன்றம் விஷயத்தை மையமாக வைத்து திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி கட்சியினர் மிகவும் நல்லவர்கள் போல அறிக்கை ஒன்றை வெளியிட்டு தங்களை புனிதர்களாக காட்டிக்கொள்ள முயற்சிக்கிறார்கள். மதசார்பின்மை மற்றும் மக்கள் ஒற்றுமை காக்கப்பட வேண்டும் என்கின்ற அடிப்படையில் அவர்களுடைய கூட்டறிக்கை வெளியாகியிருக்கிறது. தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய இந்த திராவிட மாடல் அரசு எப்பொழுதெல்லாம் பதவிக்கு வருகிறதோ வருகின்ற காலங்களில் மக்களுடைய உணர்வுகளில் சம்பந்தப்படுத்தி அங்கே ஒரு மத பதட்டத்தை உருவாக்க வேண்டும் என்பது இவர்களுடைய உள்நோக்கமாக இருக்கிறது என்ற குற்றச்சாட்டை நேரடியாகவே நான் முன்வைக்கிறேன். இந்த நேரலையில் இவ்வளவு அவசரமாக பேச வேண்டிய அவசியம் ஏன் வந்தது? நமக்கு எல்லாம் தெரியும், திருப்பரங்குன்றம் என்பது அறுபடை வீடுகளில் முதல் படை வீடு. இந்து தமிழர்கள் அனைவரும் வணங்கக்கூடிய தலமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட தலத்தில் அமைதியாக இருந்த அந்த திருப்பரங்குன்றத்தில் ஏன் இப்படி ஒரு திடீரென்று ஒரு சர்ச்சை பிரச்சனை உருவாகிறது என்பதை சற்று ஆழ யோசிக்க வேண்டும். இந்த திமுக கூட்டணியினர், கூட்டணி கட்சியினர் திருமாவளவன் அவர்கள், வீரமணி அவர்கள், கம்யூனிஸ்ட் இயக்கத்தை சார்ந்தவர்கள், திரு வைகோ போன்றவர்கள் எல்லாம், மற்றும் சிலருடைய பெயர் தெரியவில்லை, ஏன்னா கூட்டணி எங்க இருக்குன்னு தெரியல. அவர்கள் எல்லாம் சொல்லுவது இந்த திருப்பரங்குன்றம் விஷயம் ஒரு மதவெறி கும்பல், அவர் சொல்லுகிறார், திட்டமிட்டு திருப்பரங்குன்றத்தை மையப்படுத்தி மதவெறி கூட்டம் சங் பரிவார் அமைப்பு அரங்கேற்றம் செய்திருக்கிறது என்று சொல்கிறார்கள். சிக்கந்தர் தர்காவில் ஆடு கோழி காணிக்கை செலுத்தி அன்னதானம் செய்து வரக்கூடிய மரபு இருந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். இஸ்லாமியர்கள் மட்டுமல்ல, இந்துக்களும் தர்காவிற்கு சென்று பிரார்த்தனை செய்து நேர்த்திக்கடன் செலுத்துகிறார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். சமூக நல்லிணக்கத்தோடு ஒற்றுமையாக வாழ்வதற்கு நாம் அனைவரும் பாடுபட வேண்டும் என்று பசுத்தோல் போர்த்திய புலிகள் இன்று பசப்பு நாடகம் நடத்தி இந்துக்கள் மத்தியில் தங்களை நல்லவர்களாக காட்டிக்கொள்ள முயற்சிக்கிறார்கள். மிக பொறுமையாக ஒவ்வொரு கேள்வியையும் நான் முன்வைக்கிறோம். இந்த வலைத்தளத்தின் மூலமாக மக்களிடம் சென்றடைய வேண்டும் என்று விரும்புகிறோம். என்னிடம் இருக்கக்கூடிய இந்த புத்தகம் திருப்பரங்குன்றம் மலை குறித்தானது. இதை வெளியிட்டது தொல்லியல் துறை சார்ந்த துறை. இதிலே திருப்பரங்குன்றத்துடைய பெருமைகள் உள்ளிட்ட அனைத்து விஷயங்களும் அடங்கி இருக்கிறது. தேவை என்பவர்களுக்கு நான் வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு வைக்கிறேன். இப்போ தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய இந்த திமுக அரசு தன்னுடைய அரசியலில் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய சில பிரச்சனைகளை திசை மாற்றம் செய்வதற்காகவே இந்த திருப்பரங்குன்ற விஷயத்தை எழுப்பி இருப்பதாகவே நான் சந்தேகத்தை கிளப்புகிறேன். காரணம், ஸ்ரீ கந்தனுடைய மலை, சுப்பிரமணிய சுவாமி இருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமானுடைய திருத்தலம் இருக்கக்கூடிய அந்த மலையே சிவமலை. மலையின் கீழ்த்தளத்தில் முருகப்பெருமானுடைய திருச்சந்நிதி இருக்கிறது. அங்கே விநாயக பெருமானுக்கு, பெருமாளுக்கு, பவளக்கனிவாய் பெருமாளுக்கு, சிவனுக்கு சந்நிதிகள் எல்லாம் இருக்கிறது. மிக அதி அற்புதமான ஒரு திருக்கோயில் அமைப்பு, நாம் அனைவரும் அறிந்தது.
அந்த மலைக்கு கீழே அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமியுடைய திருக்கோயில் இருக்கிறது. அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில் பாதை வழியாக, மலைப்பாதை வழியாக மேலே சென்றோமேயானால் அருள்மிகு காசி விஸ்வநாதருடைய திருக்கோவில் இருக்கிறது. அங்கே மச்ச முனிவர் மீன் வடிவத்தில் இன்றளவும் அருள்பாலிப்பதாக நாம் சொல்லுகிறோம், நம்புகிறோம். பல அருளாளர்கள் அந்த மலையிலே இருந்திருக்கிறார்கள் என்று நம்புகிறோம். இப்படியாக ஒவ்வொரு வருடமும் அமைதியாக இருந்த திருத்தலத்தில் ஏன் இப்படி ஒரு அமைதியின்மை ஏற்பட்டது என்பது குறித்து ஆய்வு செய்வோம். இந்து சமய அறநிலையத்துறை நிர்வாகத்தின் கீழ் இருக்கக்கூடிய அந்த துறை சார்ந்த அதிகாரி பெருமக்கள் அவர்கள் அமைதி கூட்டத்தில் கொடுத்த ஆய்வு அறிக்கை, அவர்கள் சமர்ப்பித்த அந்த மனு நகல் இது. இது மதுரை மாவட்ட ஆட்சியர் திருமிகு அம்மையார் அவர்கள் கொடுத்த ஆய்வு அந்த பத்திரிகை அறிக்கை. மாவட்ட ஆட்சியர் என்ன சொல்றாருன்னா, நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் வட்டம் திருப்பரங்குன்றம் அருள்மிகு பழனி ஆண்டவர் கோவில் தெரு புதியதாக மலைமேல் உள்ள தர்காவில் புதியதாக மலைமேல் உள்ள தர்காவில் கந்தூரி செய்பவர்களுக்கு அனை கந்தூரி செய்பவர்களுக்கு அனைத்து வசதிகளும் உள்ளன என்ற வாசகம் பொருந்திய அறிவிப்பு பலகையினை தர்கா மேனேஜிங் ட்ரஸ்டியினரால் வைக்கப்பட்டுள்ளதாக திருக்கோயில் திருக்கோயில் மூலம் திருப்பரங்குன்றம் காவல்துறையினருக்கு புகார் அளிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் மேற்படி வாசகம் நீக்கம் செய்யப்பட்டது. நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கீழே இருக்கக்கூடிய தர்காவினர் புதிதாக ஒரு விளம்பர பலகை வைக்கிறாங்க. அந்த விளம்பர பலகையில் என்ன குறிப்பிடுறாங்கன்னா, கந்தூரி கொண்டாடு செய்பவர்களுக்கு அனைத்து வசதிகளும் உள்ளன அப்படின்னு ஒரு வாசகம் வைக்கிறாங்க. இப்ப நான் கேட்கிறேன், இந்த திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி கட்சி தலைவர்களே, ஏற்கனவே அங்கே அப்படி ஒரு வழக்கம் இருக்கிறது என்று சொன்னால் புதிதாக இந்த போர்டு வைக்க வேண்டிய அவசியம் ஏன் வந்தது? இதற்கு அவர்கள் பதில் சொல்லணும். அதன் பிறகு பதினெட்டாம் தேதி விருதுநகர் மாவட்ட ராஜபாளையத்துக்கு பக்கத்துல ஒரு ஊரை சார்ந்த சையது அபுதாகிர் என்கின்ற ஒருவர் மலை மீது இருக்கக்கூடிய அந்த சிக்கந்தர் தர்காவுல ஆடு பலியிடணும், எனக்கு நேர்த்தி கடன் செலுத்தணும்ட்டு வர்றாங்க. காவல்துறை அவங்களை தடுக்குது. நீங்க இல்லாத விஷயத்தை செய்ய வேணாம் அப்படின்னு சொன்ன உடனேயே இந்த ஜமாத்தார்களும் ஒரு சில அடிப்படைவாத சித்தாந்தம் கொண்ட இஸ்லாமிய மதத்தை சார்ந்தவர்கள் காவல்துறைக்கு எதிராக கோஷம் போடுகிறார்கள். பணியில் இருந்த காவலர்களை மிக கேவலமாக தகாத வார்த்தைகளால் பேசி மிரட்டும் தோரணையில் அவர்கள் பேசுறாங்க.
இந்த நிலைமை இப்படி இருக்கின்ற பொழுது கடந்த மாதம் பதினெட்டாம் தேதி, அதாவது ஜல்லிக்கட்டு முடிஞ்சு ரெண்டு மூணு நாள் கழிச்சு சந்தனக்கூடு திருவிழாவிற்கு நாங்க வந்து கந்தூரி படைக்க ஆடு கொண்டு போய் வெட்டுவோம்னு சொல்லி சொன்ன உடனேயே மீண்டும் தடை. உடனேயே இஸ்லாமியர்கள் முன்னூறு நானூறு பேர் சேர்றாங்க. சேர்ந்த பிறகு உங்களுக்குள்ள எந்த பிரச்சனைனாலும் சரி, உங்களுடைய உரிமைகளுக்கான என்ன சூழல் இருந்தாலும் நீங்க என்னை எளிதில் அணுகலாம்னு சொல்லி ஒரு காவல்துறையினுடைய ஒரு மாவட்ட அதிகாரி சொல்கிறார். நான் அவ்வளவு ஈஸியா என்ன அப்ரோச் பண்ணக்கூடிய ஆள் தான், நான் விசாரிச்ச வரையில அப்படி நீங்க எதுவுமே செய்யல அப்படின்னு சொல்லி சொல்றார். உடனே அந்த காவல்துறை அதிகாரிகளுக்கு ஒரு இயக்க முத்திரை, ஒரு சித்தாந்த முத்திரை குத்துகிறார்கள் இந்த இஸ்லாமிய அடிப்படைவாதிகள். அவர்களுக்கு ஆதரவாக கம்யூனிஸ்ட் இயக்கத்திலே இந்த ஓட்டு போடாதே புரட்சி செய் என்று சொல்லக்கூடிய குழுவினர் எல்லாம் பேசுகிறார்கள். நிலைமை இப்படி இருக்கின்ற சூழல்ல பதினெட்டாம் தேதி, அதாவது பதினெட்டு ஒன்னு அன்னைக்கு காலையில இவங்க பண்றாங்க. இதுக்கு இடையில மனிதநேய மக்கள் கட்சி, அதாவது திமுகவுடைய ஆதரவில் ஜெயிச்ச அப்துல் சமது என்கின்ற சட்டமன்ற உறுப்பினர், அதன் பிறகு ராமநாதபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு நவாஸ்கனி போன்றவர்கள் மலைக்கு வந்து நாங்க ஆய்வு பண்ண போறேன்னு சொல்றாங்க. எதுக்கு இவங்க ஆய்வு பண்ண வந்தாங்கன்னா, அவங்க கேட்டா வக்ஃபு வாரியத்துல ஒருத்தர் சேர்மனா இருக்கிறார், இன்னொருத்தர் மெம்பரா இருக்கிறார். சரி, ஆய்வு பண்ண போன திரு நவாஸ்கனி இந்த கோவில், அதாவது அவங்க சொல்லக்கூடிய அந்த சிக்கந்தர் தர்கா வக்ஃபுல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சரி, அவரு நவாஸ்கனி இன்னைக்கு யோக்கியர் மாதிரி பேசுறார், நான் மத நல்லிணக்கத்தை விரும்பக்கூடிய ஆள் தான், நான் போன நோக்கம் வேற, ஆனா விஷயங்கள் திசை மாறி என்னை வந்து வேற சூழல்ல உருவாக்கி இருக்குன்னு இன்னைக்கு சொல்றார். அந்த நவாஸ்கனி கூட போன நபர்கள் காவல்துறையினர்கிட்ட கேள்வி எழுப்புறாங்க. என்ன எழுப்புறாங்க? ஆடுகோழி வெட்டத்தானே சார் தடை, நாங்க பிரியாணி கொண்டு போறதுக்கு தடை இருக்கா அப்படின்னு வாலண்டியரா வம்பு வளர்க்குறாங்க. அந்த காவல்துறை சகோதரர் கொஞ்சம் அமைதியா, அவரால் பதில் சொல்ல முடியல, பாவம். இவங்க நவாஸ்கனியோட போன ஆட்கள் பிரியாணி பொட்டணத்தை விரிச்சு தின்னுபிட்டு மலை மேல உட்கார்ந்துட்டு போட்டோ போடுறாங்க. அதாவது நாங்க பிரியாணி சாப்பிட்டோம்னு பெருமை பீத்திக்கிறாங்க. அங்கதான் பிரச்சனையினுடைய வீரியம் அதிகமா தொடங்குது. என்னடா இந்த நாட்டுல இவ்வளவு நாளா அமைதியா இருக்கான், தாயா பிள்ளையா இருக்கிறோம்னு சொல்றோம், இந்த பயிலுவ பிரியாணி தின்னுபிட்டு இவன் பிரியாணி திங்க வந்தானா பிரச்சனையை உருவாக்க வந்தானாங்கிற கேள்வி இருக்கு. ஏன்னா போன நபர்கள் யாரு? ஒருத்தர் சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் சமது முன்னாடி போறாரு, நீ முன்னாலே போ பின்னாலே வாரேன்னு சொல்லிட்டு நவாஸ்கனி எம்பி வர்றாரு. இப்படி இருக்கின்ற நிலைமையில இந்து முன்னணியுடைய தலைவர் திரு ஐயா காடேஸ்வரா சுப்பிரமணியம் அவங்க முருகன் கோயிலுக்கு சாமி கும்பிட போறார். எதுக்காக போறாருன்னா, நீதிமன்ற உத்தரவு கொடுத்திருக்கு, திருக்கார்த்திகை தீபமானது ஏற்கனவே மலை மீது இருக்கக்கூடிய அந்த தூண்ல, தீபத்தூண்ல ஏற்றப்படணும் அப்படின்னு சொல்லி அவர் போறார்.
போகின்ற பொழுது அவர் பிரார்த்தனை, முருகனை பிரார்த்திக்க போகிறார். வேற ஒண்ணும் எந்த பிரச்சனையும் பண்ண போகல. ஏன்னா நவா என்ன சட்டம் எல்லாம் ஒரே ஒரு சமமா தானே இருக்கு. நவாஸ்கனிக்கு ஒரு சட்டம், இந்துக்களுக்கு ஒரு சட்டம் இல்ல, அப்படி இல்லை, எல்லாருக்கும் சமமான சட்டம் தானே. அப்ப நவாஸ்கனி போகின்றதுக்கு உரிமை இருக்கின்ற பொழுது இந்து முன்னணி தலைவருக்கும் அந்த உரிமை இருக்கு, எல்லா இந்துக்களுக்கும் இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில என்ன ஆகுதுன்னா, இவங்க மலை மேல போறாங்க, போலீஸ் வந்து கீழே தடுக்கக்கூடிய சூழல்ல ஜல்லிக்கட்டு நடக்கக்கூடிய தினத்துல திருப்பரங்குன்றம் மலை பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பில் திரு தென்னிந்திய ஃபார்வர்டு பிளாக் கட்சி தலைவர் அண்ணன் திருமாறன் திருமாறன் ஜி அவர்களுடைய அமைப்பினர், இந்து மக்கள் கட்சியை சார்ந்த திரு சோலைக்கண்ணன் உள்ளிட்ட ஒரு பத்து சகோதர இயக்கங்கள் சேர்ந்து காவல்துறை அதிகாரிகிட்ட நாங்க மனு கொடுக்கிறோம். இந்த மாதிரி பதினெட்டு ஒண்ணு அந்த தினத்துல இஸ்லாமியர்கள் இந்த மாதிரி கந்தூரி கொடுக்கிறோம்னு சொல்லி பிரியா பிரியாணி கொடுக்கிறோம்னு சொல்லி பிரச்சனை பண்ண வாய்ப்பு இருக்கு, காவல்துறை இதை தடுத்து நிறுத்தணும். நம்ம கோரிக்கை சட்டத்தின்படி ஜனநாயகத்தின்படி நம்ம செஞ்சாச்சு. அதுக்கப்புறம் நடந்த நிகழ்வு நம்மளுக்கு தெரியும். மிகப்பெரிய நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவை மாண்புமிகு மதுரை மாவட்ட ஆட்சியர் அம்மையார் சங்கீதா அவர்கள் பிறப்பித்தார். இந்த பிறப்பித்த உடனேயே பல இந்து தலைவர்களுக்கு தமிழ்நாட்டுல வீட்டு சிறை வச்சாங்க, ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணாங்க. அது என்னைக்கு பண்றாங்க? நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, இந்த இரு தினங்கள் நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு மதுரை மாவட்டத்துல. நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு இருக்கின்ற சமயத்திலேயே முன்னாள் முதலமைச்சர் அண்ணாதுரையுடைய நினைவு நாள் ஊர்வலத்துக்கு இந்த மதுரை மாவட்டத்துல மட்டும் தடை உத்தரவு இருந்தாலும் இந்த கழகங்களின் அரசுகளுக்கு, அதாவது திமுக அதிமுக ரெண்டு பேருமே அண்ணாதுரை நினைவு நாளுக்கு ஊர்வலம் போனாங்க. அப்ப நூத்தி நாற்பத்தி நாலு தடை சட்டம் என்பது இந்துக்களுக்கும் இந்து இயக்கத்தவர்களுக்கு மட்டும்தானா, இல்ல அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் விதி தளர்வு இருக்காங்கிற கேள்வி நம்மள்ட்ட இருக்குங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில என்ன ஆகுதுன்னு சொன்னா, ஆர்ப்பாட்டம் நடத்த ஆர்ப்பாட்டம் சொல்லி இவங்க சொல்றாங்க, நம்ம முருகன் கோயிலுக்கு வாங்க, முருகன் கோயிலை காப்பாத்துவோம்னு சொல்லிட்டோம். அந்த தருணத்துல பலர் வீட்டு சிறையில் வைக்கப்பட்டார்கள், பல இந்து தலைவர்கள் சிறை வைக்கப்பட்டார்கள், பலரை வந்து ரொம்ப பலவந்தப்படுத்தி கட்டாயப்படுத்தி காவல்துறை விதிமீறி நடந்துக்கிச்சு, கடுமையா நடந்துக்கிச்சு. திருப்பரங்குன்றத்துக்கு சாமி கும்பிட வந்த நாலு நாலாம் தேதி வந்த பக்தர்களையும் அன்னதானம் சாப்பிட இருந்த அந்த பெண் பக்தர்களையும் மிக ஒரு காட்டுத்தனமாக காட்டாட்சி நடக்கக்கூடிய சூழல்ல கடுமையா நடத்தி பலவந்தப்படுத்தி வண்டியில ஏத்துறாங்க. பஸ்ல வந்தவங்களை ஒட்டுமொத்தமா மண்டபத்துக்கு கொண்டு போனாங்க. சரி, இதெல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம். இப்ப இந்த வாளறிந்த நரிகள் போல ஓலமிடக்கூடிய இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களுடைய இந்த பசப்பு நாடகத்தை நான் உங்கள்கிட்ட சொல்ல விரும்புறேன். அவங்க எப்பொழுதுமே இரட்டை வேடம் போடக்கூடியதுல ரொம்ப நல்லவர்கள். தொட்டிலையும் ஆட்டுபவர்கள் அவர்களே, பிள்ளையையும் கிள்ளி விடுபவர்கள் அவர்களே.
இந்த நூத்தி நாற்பத்தி நாலு தடை சட்டம் போட்டு நீதிமன்றத்தை நாடி ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு அனுமதி பெற்ற பிறகு தன்னெழுச்சியான ஒரு கூட்டம் கட்சி கடந்து, சாதி கடந்து, மொழி கடந்து, இயக்கம் கடந்து முருக பக்தர்களாக இந்துக்களாக இணைந்து பெரும் கூட்டத்தை பார்த்த உடனேயே பேசாத வாயெல்லாம் பேசுகிறது, திறக்காத கண்கள் எல்லாம் திறக்கிறது, கேட்காத காதெல்லாம் கேட்கிறது. என்ன சொல்றாங்க இன்னைக்கு இந்த அறிக்கை விடக்கூடிய இந்த சட்டத்தின் காவலர்கள், மத நல்லிணக்கத்தை பேணக்கூடிய இந்த மாமனிதர்கள்ட்ட கேட்கிறேன், இந்த திருப்பரங்குன்றம் மலையில இதுவரைக்கும் கோவிலில் வேலை செய்தவர்கள், இந்து சமய அறநிலையத்துறையில வேலை செய்தவர்கள், அங்கே இருக்கக்கூடிய பூசகர்கள், அதிகாரி பெருமக்களிடம் கேட்டு ஒரு அறிக்கையை பெற்று அவர்கள் சொல்றாங்க. பேஸ்காருங்கிறவருடைய அறிக்கை இது. அந்த கோயில வேலை செய்யற பேஸ்கார் அவர் சொல்றதை நான் படிக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு நிரந்தர பணியாளராக நான் வேலை செய்கிறேன். அவர் பேர் நான் சொல்ல விரும்பல, அறிக்கையில் இருக்கு. மேற்படி திருக்கோயில் காசிக்கு இணையாக உள்ளதால் இந்து மக்கள் எடுத்து செல்கிறார்கள். திருக்கோயிலின் உபகோயிலான மலை மீது உள்ள அருள்மிகு காசி விஸ்வநாதர் திருக்கோவிலில் இருந்து மேற்படி ஸ்தலத்தில் உயிர் பலி கொடுத்தால் கோயில் புனிதமும் தீர்த்தத்தின் புனிதத்தன்மையும் கெட்டு போய்விடும். மேலும் அசைவ உணவு சாப்பிட்ட எலும்பு துண்டுகள் மற்றும் எச்சில் இலைகள் மேற்படி தீர்த்தத்தில் விழுந்து தீர்த்தத்தின் புனிதத்தன்மை கெடுவதோடு பக்தர்கள் மனம் புண்படும். சொல்றது யாரு? இந்து சமய அறநிலையத்துறை. எனவே மலை மீது உயிர் பலி கொடுக்க நிர்வாகத்தினர் இதுநாள் வரை எந்த அனுமதியும் வழங்கப்படவில்லை. மேற்படி கந்தூரி கொடுப்பது குறித்து இதுவரை எந்த செய்தித்தாள்களிலும் வரப்பட்ட ஆதாரம் இல்லை எனவும், உண்மையில் கீழே உள்ள உண்மையில் கீழே உள்ள முஸ்லிம் பேட்டையில் அவர்கள் ஆடு பலி கொடுத்து தனியார் திருமண மண்டபங்களில் சமைத்து சாப்பிட்டுள்ளார்கள் என்ற விவரம் தெரிவிக்கப்படுகிறதுன்னு சொல்றாங்க. அப்புறம் சொல்றாங்க, பழனி ஆண்டவருடைய திருக்கோயில் புரட்டாசி மாதம் மலைமேல் குமார திருக்கிராமம் மற்றும் திருக்கோயில் சார்பாக மூலவர் கரகத்தில் உள்ள வேளானது கடைசி வெள்ளிக்கிழமை அன்று அருள்மிகு பழனியாண்டவர் கோயில் வழியாக மலைக்கு போகும் பாதையில் தான் அனைத்து பக்தர்களும் நடந்து செல்கிறனர். தங்க வேலும் இப்பாதையில் தான் எடுத்துச் செல்லப்படுகிறது. இந்த பாதையில் தான் மற்ற மதத்தினரும் செல்கிறார்கள். இந்த பாதையில் தான் மற்ற மதத்தினரும் செல்கிறார்கள். பழக்க வழக்கத்திற்கு மாறாக பிராணிகள் உயிர் பலியிடுதல் செய்து கந்தூரி நடத்துவதை இந்த திருக்கோயிலின் புனித மலையின் தொன்மை வரலாறு ஆன்மீக சிறப்புகள் கருதியும் கந்தூரி அனுமதிக்க வேண்டாம் எனவும் கந்தூரி அனுமதிக்க வேண்டாம் எனவும் இல்ல குறிப்பிடுது தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது ஒருத்தருடைய இது. ரெண்டாவது சொல்றாங்க, எனக்கோ எனக்கு முன்னாடி வேலை செஞ்ச யாருக்குமோ இது மாதிரி எந்த விதமான ஆதாரத்தை சொல்லலைன்னு சொல்லியாச்சு.
அதுல குறிப்பிடக்கூடிய சூழலுங்கயா எந்த புராணத்திலையும் குறிப்பிடல. இதுவரைக்கும் மலையில வந்து இவங்க இப்படி பண்ணதுக்கான எந்த ஆதாரமும் கிடையாது, நீதிமன்ற உத்தரவு கிடையாது. மசூத் இந்த திருக்கோயிலின் மலையில் உள்ள தர்கா மற்றும் பள்ளிவாசல் ஜமாத்தினர் திருக்கோயில் நிர்வாகத்தினர் மனுதாரராகவோ அல்லது எதிர் மனுதாரராகவோ கட்சி செய்து பெறப்பட்ட மேற்கண்ட நீதிமன்ற உத்தரவுகளில் எவ்விடத்திலும் மலை மீது உள்ள தர்காவில் கந்தூரி உயிர் பிராணிகள் பலியிடுதல் செய்து விருந்து கொடுத்ததாக எவ்வித நீதிமன்ற உத்தரவும் இல்லை. இது தொடர்பாக எந்த வார்த்தையும், அதாவது கந்தூரி பலி கொடுத்து விருந்து தருதல், உயிர் பிராணிகள் பலி கொடுத்தல் போன்ற வார்த்தைகள் இடம்பெறவில்லை. எனவே நீதிமன்றங்களில் ஆவணங்களின் அடிப்படையில் பார்க்கும்போது இது குறித்து எந்த நீதிமன்ற ஆணைகளும் நீதிமன்ற உத்தரவுகளும் இல்லை என்ற விவரம் தெரிவிக்கப்படுகிறது. இது அறநிலையத்துறை கொடுத்த சான்று. இப்படியெல்லாம் இருக்கின்ற பொழுது மதவெறி கும்பல்னு சொல்லி நீ யார சொல்ற? இந்த திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்களை உங்களை பார்த்து கேட்கிற, உயிர் பலி கொடுக்க கூடாது, எந்த மதத்தினரும் உயிர் பலி கொடுக்கல அப்படின்னு தான் இதுல குறிப்பிடுது. இந்துக்களும் கொடுக்கல, இஸ்லாமியர்களும் மலை மேல பலி கொடுக்கல. இந்துக்கள் நாங்க பலி கொடுக்கணும்னு சொன்னா, ஆடுகளை பலி கொடுக்கணும்னு சொன்னா எங்களுக்கு கிரிவல பாதையில் இருக்கக்கூடிய கருப்பசாமி கோயில்ல நாங்க பலி கொடுப்போம். எங்க அங்க இருக்கக்கூடிய வெயிலுகந்தம்மன் கோயில், இருளப்பசாமி கோயில்ல நாங்க கிடா வெட்டி கோழி வெட்டி நாங்க சமைச்சு மத்த இறைவனுக்கு படைச்சு நாங்க எல்லாருக்கும் கொடுக்கிறோம். இதுதான் நடைமுறை. முஸ்லீம் பேட்டையில் இருக்கக்கூடிய அந்த தனியார் மண்டபத்துல ஆடை வெட்டி பிரியாணி போட்டு சாப்பிட்டுட்டு மேல சந்த கந்தூரி கொண்டாடி சந்தனக்கூடு விழா நடத்தக்கூடிய மரபு தான் இது வரைக்கும் இருந்திருக்கிற ஒழிய, நீங்க பொய்யை வந்து மெய்யாக்க உண்மையாக்க முயற்சிக்க கூடாது. இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த அந்த கட்சி தலைவரும் கூட்டணியில் இருக்கக்கூடிய திருமாவளவன் உள்ளிட்ட கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர்கள், வைகோ போன்றவர்கள், காங்கிரஸ் கட்சியை சார்ந்த செல்வ பெருந்தகை போன்றவர்கள் எல்லாம் ஏதோ இந்து இயக்கங்களும் ஆர் எஸ் எஸ் பாஜகவும் தான் மதவெறியர் என்று சொல்கிறார்கள். உண்மையில் நான் சொல்கிறேன், மத வெறியர்கள் இந்த பிரச்சனையை தூண்டிவிட்டது தமிழக அரசு. இந்த ஆவணங்கள் இருக்கு. பிரச்சனையை தூண்டி விடுறது நீங்க, நீதிமன்றத்தை நாடுங்கன்னு சொல்றது நீங்க, அப்புறம் மாமன் மச்சானாக இந்துக்களும் இஸ்லாமியர்களும் இருந்து கொண்டு இருக்கிறார்னு சொல்லி சொல்லக்கூடிய அண்ணன் சேகர் பாபு அவர்கள் அமைச்சர், அவர்கிட்ட நான் கேட்கிறேன், இந்து சமய அறநிலையத்துறை இதுல இருந்தா தான் கொடுத்திருக்கீங்க, இந்த திராவிட மாடல் அரசு தானே இப்படி எதிர்ப்பு தெரிவிக்குது. அப்போ இந்துக்களையும் ஏமாத்துறீங்க, நீங்க இஸ்லாமியர்களையும் ஏமாத்துறீங்க. குங்குமத்துக்கும் குல்லாவுக்கும் சண்டையை உருவாக்கிவிட்டு அதிலே குளிர்காய நினைக்கக்கூடிய குள்ளநெறிகள் என்று குற்றச்சாட்டு உங்களை முன்னால் வைக்கிறார். எவ்வளவு பெரிய அநியாயம்ங்க.
அவங்க இஸ்லாமியர்கள் மேல கந்தூரி கொடுக்கிறான், சிக்கந்தர் வந்தாரு அப்படின்னா சிக்கந்தர் வந்து கோரிப்பாளத்துல இருக்கிறதாகவும் அங்க மசூதி இருக்கிறதாகவும் சொல்றாங்க. ஆயிரத்தி கிட்டத்தட்ட பதினாலாம் நூற்றாண்டுல மேல அவர் கொல்லப்பட்டார். இந்த விஜயநகர மன்னர்களால், கம்பண்ண விஜய கம்பனர் என்கின்ற அந்த மாபெரும் மனிதரால் கொல்லப்பட்டார், திருக்கோயில் காவலரால் கொல்லப்பட்டாருங்கிற வரலாறு இருக்கு. சோ நம்ம அதை கூட விடுவோம். இப்ப என்னுடைய கேள்வி, இவ்வளவு இஸ்லாமியர்களை காக்க வேண்டும், இந்துக்கள் சேர்ந்து விட்ட உடனேயே அவ்வளவு மத நல்லிணக்கம் பேசக்கூடிய இந்த மா மனிதர்களை உங்களை பார்த்து கேட்கிறேன். இந்த திருக்கோயில் மலை, திருப்பரங்குன்றம் திருமலை, முருகப்பெருமான் முதலில் வந்தாரா சிக்கந்தர் முதலில் வந்தாரா? பதில் சொல்லுங்க. இரண்டாவது, சிக்கந்தர் என்கின்ற ஒரு மனிதன் தானே அந்த மலையில் அடங்கியதாக நீங்கள் சொல்கிறீர்கள். அந்த நெல்லித்தோப்புக்கு மேல குறிப்பிட்ட இடத்துல நாங்க போய் பார்க்கிற பொழுது சிக்கந்தர் அவுளியாவுன்னு ஒரு அடக்கத்தலத்தை காமிக்கிறான். அதுக்கு கீழே ஒரு அஞ்சாறு ஏழு எட்டு இடங்கள்ல கல்லை கூட்டி வச்சுட்டு அங்கேயே அவுளியா அடக்கமாயிட்டாங்கிறான். இப்ப திருப்பரங்குன்ற மலை என்பது இஸ்லாமியர்களுடைய சுடுகாடா, கபர்ஸ்தானா, பிணங்களை பிதை புதைத்து மலையை பிடிக்கக்கூடிய திட்டமிட்ட செயலா நான் கேட்கிறேன். இப்ப இதுக்கு இந்த திமுக கூட்டணி கூட்டணிக்கு என்ன சொல்லுது? என்னங்க நியாயம்? இந்துக்களுக்கு பிரச்சனைன்னு சொன்னா ஒருத்தரும் பேசலையே. அந்த திருப்பரங்குன்றத்தில் மோகன்தாஸ் என்கின்ற முகமது இஸ்காக் என்கின்ற ஒரு நபர், அதிமுகவை சார்ந்தவர், நான் சொல்லுகிறேன் அதுல பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர், அவருடைய உறவுக்கார பெண்மணி தான் அந்த ஒரு மாற்றுத்திறனாளி போல தலையில புர்கா அணிந்து கொண்டு vijay கட்சியை துண்டு போட்டுக் கொண்டு காவல்துறையோடு பிரச்சனை உருவாக்கியவர். அப்ப இதுல திமுக அதிமுக திட்டமிட்டு நாடகம் நடத்தி இந்துக்களுக்கு விரோதமா செயல்படுறீங்களா? சரி, இந்துக்கள் ஒன்று சேர்ந்த பிறகு, இவ்வளவு கூட்டம் கூடிய பிறகுதானே அதிமுக கருத்து சொல்கிறது. செல்வ பெருந்தகை என்கின்ற ஒரு மாமனிதர் இருக்கிறார், காங்கிரஸ் கட்சியுடைய மாநில தலைவர். நாங்கள் மத நல்லிணக்க வழிபாடு நடத்தப் போகிறோம் என்று வந்தார். அவர் சொன்னார், அந்த பெல்ட்டை அடித்து விட்டு அடுத்த நாளே வரவில்லை. நான் என்ன சொல்றேன், செல்வ பெருந்தகை மத நல்லிணக்க வழிபாடு நடத்தட்டும், நாங்களும் அந்த செல்வ பெருந்தகை சொன்ன அந்த வார்த்தையை வச்சுக்கிறோம், மத நல்லிணக்க வழிபாடு, நாங்க கோயிலுக்கும் போறோம், இஸ்லாமிய அந்த ஜமாத்தார்கிட்ட பேசுறோம், எங்களுக்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்கள் பிரச்சனை இல்லை, அவர்களோடு நாங்கள் இணக்கமாக இருக்கிறோம், எந்த விதமான சண்டை சச்சரவுகளும் இல்லை. ஆனால் அந்த அடிப்படையில் சாதாரணமாக இருக்கக்கூடிய மக்களை மதத்தின் பெயரால் அடிப்படைவாத சிந்தனை கொண்ட மாற்று மதத்தை சார்ந்த வேற்று மதத்தை சார்ந்தவர்கள் அவர்களை தவறான வழியில் திசை காட்டுகிறார்கள். திசை திருப்பி இந்த திருப்பரங்குன்ற விஷயத்தை திகுதுகன ஆக்க முயற்சிக்கிறார்கள். இப்போ அடிப்படையில ஒரு பத்து கேள்வி கேட்கிற, அதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க. திருப்பரங்குன்ற மலை என்பது யாருக்கு சொந்தம்? முருகப்பெருமான் முதலில் வந்தாரா, சிக்கந்தர் முதலில் வந்தாரா? ஏதோ பிரியாணி கொடுத்தார்கள், நாங்கள் உறவுகளாக இருந்தோம், தொப்புள் கொடி உறவுகளாக இருந்தோம், எங்களுக்குள் பிரச்சனையை உருவாக்கியது வெளியூரிலிருந்து வந்தவர் என்று சொன்னார்கள். ஆமாம், வெளியூரிலிருந்து வந்த நவாஸ்கனியும் அப்துல் சமதும் அவர் கூட வந்த அந்த பிரியாணி சாப்பிட்ட நபர்களால் தான் இந்த பிரச்சனையை ஒழிய அது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை.
இன்னொன்னு சொல்றாங்க, நாங்க மாப்பிள்ளை மச்சான்னு சொல்லி நீங்க ஆடு வெட்டணும்னு சொன்னா, சாப்பிடணும்னு சொன்னா நாங்க கருப்புசாமி கோயில்ல கெடா வெட்டுறோம், கரிசோறு போடுறோம். இந்த மத நல்லிணக்கம் பேசக்கூடிய மாமனிதர்கள் இஸ்லாமியர்கள் அந்த கோயில்ல வந்து ஒரு நாளைக்கா நீங்க சாப்பிட முடியுமா? சாப்பிட்டிருக்கியா? சாப்பிட உன் மதம் அனுமதிக்குமா? ரெண்டாவது, இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய அந்த மனிதர்கள் உண்மையிலேயே இஸ்லாம் என்பது இந்த தர்கா வழிபாட்டை ஏற்காதது. அதாவது அவர்களை பொறுத்தளவுக்கு அது மூட நம்பிக்கை, ஷிர்கு அப்படின்னு வச்சிருக்கிறாங்க. அப்போ இஸ்லாம் மதம் அனுபவிக்காத, அல்லாவை தவிர வேற யாரையும் வணங்கக்கூடாது என்று சொல்லக்கூடிய அந்த சூழலில் அல்லாவை தவிர மற்றவர்களை வணங்கக்கூடாது, இணை வைக்கக்கூடிய எதையும் வணங்கக்கூடாது. நம்முடைய நபிமார்கள், இறை நேசர்கள் அவர்கள் இருந்தாலும், அவர்கள் அருளாளர்களாக இருந்தாலும் அவர்களை வணங்கிகளாக, அவர்கள் வணங்கக்கூடிய அந்த இடத்தை வணக்கத்தலங்களாக மாற்றுவது குரானுக்கு விரோதம், இஸ்லாத்துக்கு விரோதம் என்று அந்த மதம் சொல்லுகிறது. நான் இந்துக்கள் இஸ்லாமியர்கள் ஒற்றுமையா இருக்குங்கிற வாதம் எங்களுக்கு நல்லா தான் இருக்கு. ஆனால் இவ்வளவு தாயா பிள்ளையா இருந்துட்டு தொப்புள் கொடி உறவுன்னு ஊரெல்லாம் ஏச்சிட்டு நீ வேண்டும் என்று திட்டமிட்டு ஆடு கொண்டு போய் நாங்க அறுத்து திரிவோம், மேல போய் கந்தூரி விடுப்போம்னு சொல்லி பொய் பொய்யா பேசக்கூடிய இந்த சூழல்ல இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களும் அதன் கூட்டணி கட்சியினரும் இந்துக்களுக்கு விரோதமாக இப்படி அறிக்கை விடுவதும், தங்களை நல்லவர்கள் போல காட்டிக்கொள்வதும், இந்த மதவெறி என்று சொல்லக்கூடிய வார்த்தை எங்களுக்கு பொருந்தாது, திராவிட முன்னேற்ற கழக அரசுக்குத்தான் பொருந்தும். திராவிட மாடல் அரசு என்பது இப்படி பிரச்சனையை திசை திருப்பி விட்டு இரு மக்களுக்கு இடையே இப்படி எல்லாம் பிரச்சனை உருவாக்கக்கூடிய சூழல் தான் இருக்கு. அப்படி நீங்க நல்லவர்கள் என்று சொன்னால் ஏன் இப்படி ஒரு அறிக்கையை சமர்ப்பித்தீர்கள்? இது இஸ்லாமியர்களுக்கு தெரியுமா? இது இந்துக்களுக்கு தெரியும். அதனால தான் நாங்க ரொம்ப தெளிவா பேசிக்கிட்டு இருக்கோம். எங்களுடைய உரிமை, எங்களுடைய மலை, எங்களுடைய கோவில். இத இந்த கம்யூனிஸ்ட் கட்சிக்காரன் ஒரு படி மேலேயே போய் ஓவரா தான் பேசுறாங்க. இந்த நாடாளுமன்ற உறுப்பினர் சு வெங்கடேசன் எங்க இருக்கிறார் என்றே தெரியவில்லை. இந்துக்களுக்கு ஆதரவாக இந்த ஊர்ல இருக்கக்கூடிய மாவட்ட அமைச்சர் மூர்த்தியோ அல்லது பி டி ஆர் பழனிவேல் தியாகராசனோ அல்லது சட்டமன்ற உறுப்பினர் ராஜன் செல்லப்பாவோ முன்னாள் இந்நாள் மந்திரிகளோ வந்து எங்களுக்காக பேசியிருந்தீங்கன்னா நாங்க இந்த பிரச்சனையும் இல்லை, ஒண்ணும் இல்லை, நாங்களாம் வர வேண்டிய அவசியமே இல்லை. ரெண்டாவது, நவாஸ்கனி சட்டமன்ற உறுப்பினர், மன்னிக்கணும், நவாஸ்கனி நாடாளுமன்ற உறுப்பினர், அப்துல் சமது சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் அவர் வக்ஃபு வாரியத்துல மெம்பரா இருக்கிறது போல இந்துக்களுடைய நலனுக்கும் இந்துக்களுடைய உரிமைகளுக்கும் எங்களுடைய குறைகளை அரசிடம் சொல்வதற்கும் அல்லது மக்கள் எங்களிடம் சொல்வதற்குமான ஒரு இந்து நல வாரியம் என்பது இல்லாததனுடைய விளைவுதான் இவ்வளவு பிரச்சனைகளுக்கும் காரணம். ஆகவே திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த தலைவர்களே, கூட்டணி கட்சியினுடைய மாமனிதர்களே, இந்த மத நல்லிணக்க உபதேசம் எல்லாம் எங்களுக்கு வேண்டாம். எங்கள் பிறவிலேயே இந்த ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்கின்ற எங்களுக்கு எண்ணம் இருக்கிறது. நீங்கள் இந்த குன்றத்து விஷயத்தில் பிரச்சனைகளை தூண்டிவிட்டு குளிர்காய நினைத்து ஓட்டு நாடக அரசியலுக்கு நீங்கள் ஆதாயம் தேடக்கூடிய அடிப்படைவாதிகள் எண்ணம் கொண்டவர்கள் என்ற குற்றச்சாட்டை முன்வைக்கிறேன். எல்லாம் வல்ல முருகப்பெருமான் இந்த திருப்பரங்குன்றம் குறித்தான வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கிறது.
அதன் பின்னர் நிறைவான ஒரு தீர்ப்பு வரும் என்று நாங்கள் நம்புகிறோம். ஆனால் சிக்கந்தர் தவிர்த்து மற்றவர்கள் அடங்கி இருக்கிறார்கள் என்கின்ற அந்த அடிப்படை ஆதாரங்கள், மலையை கபலீகரம் செய்யக்கூடிய போக்கு என்கின்ற அடிப்படையில் நாங்கள் உரிய விசாரணைக்கு நாங்கள் நீதிமன்றத்தை நாடுவோம். சட்டம் நீதிமன்றத்துறையை நாங்கள் நம்புகிறோம். இவர்களைப் போல உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசக்கூடிய நபர்கள் அல்ல நாங்கள். திருப்பரங்குன்ற விஷயத்தில் மத நல்லிணக்கம் பேணப்பட வேண்டும் என்கின்ற கருத்தில் நாங்கள் உறுதியாகவே இருக்கிறோம். அதே நேரத்தில் இவர்கள் தான் இந்த பிரச்சனைக்கு காரணம், பிள்ளையார் சொல்லி என்ற குற்றச்சாட்டோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.